Welcome to Das Auto Consulting. உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்களுடைய வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. இன்றைக்கு விற்பனைக்கு வந்திருக்கிற வண்டி என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா, பேக்கோலோட JCB 3DX 74 HP engine வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2019 அக்டோபர் மாதம் வண்டிங்க. இந்த வண்டி ஷோரூம் கண்டிஷனில் இருக்கிற வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஓனர்கிட்ட இருக்கு. வாங்குறவங்க செகண்ட் ஓனராக வருவீங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 5500 மணி நேரம் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு ரோட் டேக்ஸ் கரண்ட்டில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் 12 மாதம் கரண்ட்டில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு FC பார்த்தீங்கன்னா 2034 வரைக்கும் கரண்ட்டில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு ஹைட்ராலிக் ஆயில் சர்வீஸ் இப்போ தாங்க முடிஞ்சிருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஒரிஜினல் நம்பர் வண்டிங்க. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா TN 37. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பெரிய டயர் 100% இருக்குதுங்க, ஒரிஜினல் டயர். சின்ன டயர் 100% இருக்குதுங்க, அதுவும் ஒரிஜினல் டயர் தாங்க. இந்த வண்டியில் வெல்டிங் கிராக் எங்கேயுமே இருக்காதுங்க. இந்த வண்டியில் பெயிண்ட் டச்சப் எந்த இடத்துலையுமே இருக்காதுங்க. இந்த வண்டிக்கு பின்புஷ் ஆயில் சர்வீஸ் எல்லா வேலையும் தெளிவாக பார்த்துட்டாங்க. இந்த வண்டியோட ரேடியேட்டர் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு லோன் முடிஞ்ச பேப்பர் கூட கையில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு வண்டி ஓனர் ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில தரேன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வண்டியோட மீடியேட்டர் ஃபோன் நம்பர் நாங்கள் வீடியோவில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். அவர் வண்டி இருக்கிற இடத்தையும் வண்டியின் விலை பற்றியும் உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க. நீங்கள் நேரில் சென்று வண்டியை ஓட்டி பார்த்து தரவா செக்அப் செய்த பிறகு நீங்கள் விலை பேசிக்கொள்ளலாம். எங்களோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்களோட வீடியோ பார்த்து கொண்டே இருங்கள். நன்றி.